வணக்கம். மாநகராட்சியை மொட்டை அடிக்க விலை 2 கோடிங்க. கரூர், ஆவடி, தாம்பரம், திருச்சி, திண்டுக்கல் ஆகிய நகராட்சி மாநகராட்சிகளை மொட்டையடித்து கடந்த 15 ஆண்டு காலமாக சுமார் 120 கோடிகளை ஏப்பமிட்ட சரித்திர பேர்வழியான இவர் பல லட்சங்களை அள்ளி வீசி நகராட்சிகளின் கூடுதல் இயக்குநராக வந்துள்ளவர் ரவிச்சந்திரன். இவர் ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏவின் சம்பந்தியாகும். எதிரும் புதிருமாக இருந்த டிஎம்ஏ சிவராசும் ரமேஷும் பல சிக்கலை பேசி திருப்பூர் மாநகராட்சி ஆணையராக ரவீந்திரனை நியமிக்க அமைச்சர் நேருவிடம் சீன் போட்ட சிவராசிடம், ஏன்யா இந்த ரவிச்சந்திரன் மோசமான ஆளு, பணம் ஒன்றுதான் குறியாக இருப்பவர், அவருக்காக வராதீர்கள், திருப்பூர் மாநகராட்சிக்கு ஐஏஎஸ் அதிகாரியை நியமிக்க உள்ளோம் என ஆப்பு வைத்துவிட்ட அமைச்சரை கண்டு ஓட்டமெடுத்த சிவராசு, நாமக்கல் மாநகராட்சி ஆணையராக சிவகுமார் ரொம்ப ஜென்டில்மேன், பட்டேல் அன்கோ மூலமாக வந்தாலும் கேட்ட 2 சியை கொடுத்து விட்டாரே. இந்த சிவகுமார் ரூபாய் 200 கோடிக்கு அதிபராம். ஆனால் ரவிச்சந்திரனும் அதே அமௌண்ட்டை திண்டுக்கல் மாநகராட்சியில் உள்ள ஏஇ சாமிநாதன் மூலமாக அமௌண்ட் கைமாற தயாராக உள்ளது. தாம்பரம் மாநகராட்சியை பார்க்கலாம்னா பாலச்சந்தர் ஆணையர் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஏன்னா தாம்பரம் மாநகராட்சி ஆணையருக்கு மாதா மாதம் குறைந்தது 1.5 சி முதல் 2 சி தேருமாம். சரி பார்ப்போம், இல்லாவிட்டால் இன்னும் ஒரு 6 மாசம் தானே, அடுத்து அதிமுக ஆட்சிதான் பார்த்துக்கலாம்னு ஐடியாலையும் ரவிச்சந்திரன் இருப்பதாக தகவல் வருகிறது. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.